சரிகமாப்பா. ஓ ஓ.
சரிப்பா, போதும். அவங்க கிட்ட கூட அவங்க வேகமாக வைப்பாங்க. ஆ.
இந்த நாளில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கும் மகிழ்ச்சி. இன்னைக்கு குறிப்பா நம்ம super singer super star Divinesh super சிங்கர்ல மட்டும்தான் மேடை ஏற்றுவாங்க, நம்ம கூட மேடை ஏற்றலாம். உங்க மேடை ஏற்றுவோம். ஒரு ஹாய், பெரிய ஹாய். குரல், உங்க குரலை கேட்கணும்னு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிருக்காங்க. ஒரு ஹாய் குரல்ல சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் கேளுங்க, பாடியே கேளுங்க. எப்படி இருக்கீங்க?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, வல்லவன் வகுத்ததடா கண்ணுவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. உன் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நான் உன் பழி கொண்டேனடா. மன்னவர் பணியே கர்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா.
சிறப்பு. வந்து ரொம்ப அபூர்வம். இது கத்துக்கிட்டு வர்ற விஷயம் கிடையாது, சொல்லி கொடுத்து சாதகம் பண்ணி அதன் மூலமா வரக்கூடிய விஷயம் கிடையாது விஷயம் கிடையாது. தன்னால இயற்கையில அமையக்கூடிய ஒரு திறமை. அந்த திறமை வந்திருக்கிறது ஒண்ணு. அந்த திறமையை அடையாளம் கண்டு அந்த திறமையை மேடை ஏத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுத்து அதுல வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா திவினேஷனுடைய தாய் தந்தை அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. திறமைகள் அடையாளம் காணப்படணும், அது மேடை ஏற்றப்படணும், அது அரங்கேற்றப்படணும். அப்பதான் அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுவும் அவருக்கு கிடைச்சிருக்கிற அங்கீகாரம், அவர் வந்து லோக்கல் கிடையாது, நேஷனல் லெவல் கிடையாது, வாங்க இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு அங்கீகாரம் வாங்கியிருக்காரு. இன்னைக்கு பிராண்டாவும் ஒரு ஐக்கானாவும் இந்த வயதுல ஆகிறதுக்கு அபூர்வ திறமை வேணும், அபார சாதகமும் அதுக்கான ஈடுபாடும் வேணும். இப்போ அவர் பாட்டு பாடும்போது பக்கத்துல நின்று கேட்டுட்டு இருந்தேன். சின்ன சின்ன சங்கதிகள்ல இருக்கிற நுவான்சஸ்ன்னு வாங்க, அந்த நுணுக்கங்கள் அவ்வளோ அருமையா கவனிச்சு அதை ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. இன்னும் அவர் உயர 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 அவருடைய புகழும் அங்கீகாரமும் உயரணும்னு நம்ம எல்லார் சார்பாகவும் அவரை வாழ்த்துறோம். இன்னைக்கு அவர் நம்ம கூட வந்திருக்கிறது, நம்ம கூட அவருடைய நேரத்தை செலவிடுறது நம்ம எல்லாருக்கும் பெரும் சந்தோஷம், மகிழ்ச்சி. அதனால எல்லாரும் அவர்கிட்ட அவர் இன்னும் ரெண்டு பாட்டு பாட வைக்காம விடக்கூடாது. எல்லாரும் கை தட்டி பாட வைக்காம விடக்கூடாது. பாட வச்சுட்டு மனம் நிறைய வாழ்த்துங்க, மனமாற வாழ்த்துங்க. அவர் இன்னும் வாழ்க்கையில பெரிய உயரங்களை தொடணும், சிகரங்களை தொடணும். அவருக்குன்னு அங்கீகாரங்கள் அணிவகுத்து நிக்கணும். அவருடைய குடும்பம், அப்பா அம்மா, அவருடைய சகோதரர், அவர் சார்
அவர்தான் மாமா.
சார் அவருடைய தாய் மாமன், இவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கங்க. அவரை வாழ்த்துங்க. அவரை இன்னைக்கு ஒரு நாலு வார்த்தையாவது பேச வைங்க, பாடுறதை தாண்டி. ஏன்னா அவர் பேச மாட்டேங்கிறார், பேச வைக்கணும். உலகம் உங்க உலகம் உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்குது. உங்க ஏதாவது கருத்து சொல்லுங்க.
சிரிப்புதான் கருத்து.
ஹாப்பி, எல்லாரும் ஹாப்பியா இருங்க. என்ன ஏன் நீங்க ஹாப்பியா இருங்க, ஏன் கவலைப்படுறீங்க? அதானே? Very good. எல்லாரும் உரத்த ஒரு கைத்தட்டல் கரவொலி.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேன். பாசமுள்ள பார்வை கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். அவன் உன் பருத்து நீ அதில் கல்வி, பொன்னகமே நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கு இன்பம், இவை அனைத்திலுமே
எங்களுடைய செல்ல பேரன் திவ்னேஷ் அவர்கள் தன்னோட படிப்போட கூட இசை பயணத்தையும் தொடர்ந்து மென்மேல உனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய பயிற்சிகள் எடுத்து இன்னும் இப்பவே நீ உலக பிரசித்தி பெற்றன, இன்னும் அமோகமா நீ வந்து இது பண்றதுக்கு இந்த இந்த துறையில சாதிக்கிறதுக்கு பேரும் புகழும் பெறத்துக்கு எங்க எல்லாருடைய இதயபூர்வமான ஆசீர்வாதங்கள். எல்லா வளங்களும் உனக்கு கிடைக்கணும், படிப்புலையும் எல்லா அமோக வெற்றி பெறணும். இந்த இசை இதுல வந்து உனக்கு நிறைய பெரிய சப்போர்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதை சரியான பாதையில கொண்டு சென்று நீ அமோகமா இருக்கிறதுக்கு எங்க எல்லாருடைய இதயபூர்வமான ஆசீர்வாதங்கள். வாழ்க பல்லாண்டு நீடோடி வாழ்க, தீர்காயுஷ்மான் பவ. மம எஜமானஸ்ய சக குடும்ப தீர்க்க விஜய ஆயுர் ஆரோக்கிய.